அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அறிஞர் பெருமக்களே, புத்திஜீவிகளே, சிந்தனையாளர்களே, ஷியா என்கின்ற ஒரு அமைப்பு அது ஒரு பயங்கரவாத, அது ஒரு இஸ்லாத்துக்கு விரோதமான, அது ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பு என்று நாங்கள் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்களாகிய நாங்கள் கூறி வருகின்ற ஒரு விடயம். இந்த அமைப்பு, இந்த இயக்கம் அது யூதர்களினால் ஏற்படுத்தப்பட்ட, யூதர்களினால் வடிவமைக்கப்பட்டதொரு குழு என்றும் அஹ்லுசுன்னா வல் ஜமாக்கள் நாங்கள் மாத்திரமன்றி இன்று உலகளாவிய ரீதியில் இருக்குகின்ற ஏனைய இஸ்லாமிய தாவா அமைப்புகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களும் எல்லா அமைப்புகளும் அது ஒரு ஷியா என்கின்ற இயக்கம் அது யூதர்களினால் உருவாக்கப்பட்ட என்ற விடயத்தை அங்கீகரித்திருக்கின்றார்கள். அவர்களும் அவர்களுடைய பணிகளில், அவர்களும் அவர்களுடைய தாவா கருத்துக்களில் சொல்லி வருவதை காணுகின்றோம். அது இப்னு சபா என்கின்ற ஒரு யூதனை நாங்கள் அங்கே பெயர் சொல்லி கூட குறிப்பிட்டு காட்டுகின்றோம். அப்துல்லா இப்னு சபா என்கின்ற ஒரு யூதன், அவனினால் தான் இந்த ஷியா உருவாக்கப்பட்டது என்று அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்கள், ஏனைய அமைப்புகள், ஏனைய இயக்கங்களும் சொல்லி வருகின்றதை காணுகின்றோம். ஆனால் இன்றுள்ள ஷியாக்கள், இன்றுள்ள ஷியா குழுவினர்கள் அது பொய்யான கதை, அது ஒரு கற்பனை கதை, அப்படி ஒன்று நடைபெறவில்லை, அது சஹாபாக்களை நேசிக்கின்றவர்களினால், அது அஹ்லு பைத்துக்களை விரும்புகின்றவர்களினால், அது சையதுனா அலியுன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மீது கொண்ட பாசத்தினால், நேசத்தினால் உருவாக்கப்பட்டது என்று பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். மேலே எங்களுடைய சகோதரர் அல் ஆலிம் அல் உஸ்தாத் நிசூர் ஹசரத் அவர்கள் சொன்னது போன்று, சஹாபாக்களை நாங்கள் திட்டவில்லை, சஹாபாக்களை நாங்கள் நேசிக்குகின்றோம், ஆனால் ஹிலாபத்தை, இமாமத்தை நாங்கள் ஆதரிக்கின்றவர்கள் என்ற கருத்தை இப்பொழுதுள்ள ஷியாக்கள் அது ஒரு நயவஞ்சகத்தனமாக சொல்லி வருவதை காணுகின்றோம். அதே போன்றுதான் நாங்கள் அல் குர்ஆனை எதிர்க்கின்றவர்கள் என்று சொல்லி வருகின்றோம் ஷியாக்கள். அவர்களிடம் அல் குர்ஆன் இல்லை. இப்பொழுது நாங்கள் ஓதி வருகின்ற, நாங்கள் அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்ற அல் குர்ஆனை அவர்கள் ஓதுவதும் இல்லை, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, அதனை அவர்கள் அங்கீகரிப்பதும் இல்லை என்று சொல்லி வருகின்றார்கள். அதற்கு அவர்கள், அதை எப்படி நீங்கள் சொல்லுவீர்கள், நாங்கள் தான் குர்ஆன் மனன போட்டி செய்கின்றோமே, நாங்கள் தான் ஆரம்ப காலங்களில் இலங்கை போன்ற நாடுகளுக்கு காரிகளை, குர்ஆனை ஓதுகின்றவர்களை ஈரானிலிருந்து அனுப்பியிருக்கின்றோமே, எங்களுடைய மதரசாக்கள் குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது என்று மக்களை திசை திருப்ப முற்படுகின்றார்கள். அது அவர்களுடைய அக்கீதாவில் இருக்குகின்ற அந்த தக்கியா என்று சொல்வோம், மூடி மறைத்தல், உண்மையான தகவலை சொல்லாமல் அவர்களுடைய கோரிக்கை, அவர்களுடைய நாட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக விஷயங்களை மூடி மறைக்கின்ற என்ற ஒரு அக்கீதா, ஒரு நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் இதனை கையாள. எனவே இந்த ஷியாக்கள் யூதர்களினால் உருவாக்கப்பட்டது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அது அவர்களுடைய நூலில் எழுதப்பட்ட செய்திகள் தான். உதாரணத்திற்கு வேண்டுமென்ற அந்த நூல்களை நீங்கள் அது என்னை பொறுத்தமட்டில் அதை உங்களுக்கு ஸ்கிரீன் ஷாட்களாக தருவதற்குரிய வசதி வாய்ப்பு இல்லை. அந்த நூல்களை நாங்கள் அவர்களுடைய நூல்களிலிருந்து நம்முடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்கள் சொன்ன கிதாபுகள் இருக்கின்றது. விசேஷமாக இப்பொழுது சவுதி அரேபியாவில் இருக்குகின்ற ஒரு உலமாக்கள் ஒருவர் அத்தொக்தோர் உமர் அப்துல்லா காமில் என்கின்றவர், உமர் அப்துல்லா காமில் என்கின்ற ஒரு அறிஞர் இப்பொழுது சவுதியாவில் வாழ்ந்து கொண்டு வருகின்ற ஒரு அறிஞர். இவர் அண்மையில் வஃபாத்தானதாக கூட ஒரு செய்தி கிடைத்தது. அது எவ்வளவு அது பற்றி எனக்கு சரியாக தெரியவில்லை. அவர் இந்த கிதாப் என்னிடம் இருக்கின்ற இந்த கிதாப் இது 1428ஆம் ஆண்டு. இப்பொழுது நாங்கள் 1436 என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னால் இந்த கிதாப் எழுதப்பட்டிருக்கின்றது. அது அல் அதில்லத்துல் பாஹிரா என்கின்ற கிதாபில் இன்னும் பல கிதாபுகளை ஷியாக்களுக்கு எதிராக ஷியாக்களுடைய நூல்களிலிருந்து உமர் அப்துல்லா காமில் என்பவர் எழுதியிருக்கின்றார். அந்த நூல்களிலிருந்து தொகுக்கப்பட்ட செய்திகளாக இருக்கின்ற காரணத்தினால் ஷியாக்கள் என்கின்ற அந்த அமைப்பு அப்துல்லா இப்னு சபாவினால் தான் என்ற யூதனால் தான் வடிவமைக்கப்பட்டது என்ற செய்தியை மஅரிஃபத்து அகாபிரி ரிஜாலில் கிஷி என்கின்ற ஷியாக்களுடைய ஒரு நூல், தன்கீஹுல் மக்கால் என்று இன்னும் ஒரு நூல், ஃபிரக்கு ஷியா என்கின்ற இன்னும் ஒரு நூல், மன்லாலா யஹ்லுருல் ஃபகீஹ் என்கின்ற ஷரஹ் அன்னஹஜத்துல் பலாகா, அன்வார் நுஅமானியா, ரிஜாலு தூசி, காமூசுர் ரிஜால், மிர்ஆத்துல் அன்வார், மஜ்மஉர் ரிஜால், நக்துர் ரிஜால் என்ற போன்ற கிதாபுகளில், ஷியாக்களுடைய கிதாபுகள், ஷியாக்களுடைய நூல்களில் இப்னு சபா என்கின்ற ஒருவனினால் தான் இந்த குழு உருவாக்கப்பட்டது, இந்த குழு துவக்கம் பெற்றது என்ற கருத்தை அவர்கள் அவர்களுடைய நூல்களில் பதிவு செய்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வேண்டுமென்றால் இந்த நூல்களுடைய பிரதிகளை நீங்கள் தேடி எடுத்து பெற்று பார்த்துக் கொள்ளலாம். இஸ்லாம். இவர்கள் யூதர்களினாலும் முஷ்ரிக்கின்களினாலும் தான் அவர்களுடைய கருத்துக்களை தான் சொல்கின்றார் என்பதற்கு நம்மிடம் இருக்குகின்ற மற்றும் ஒரு தகவல் என்னவென்றால், உம்முல் முஃமினீன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை தகாத முறையில் இவர்கள் ஏசுபவர்கள், சாபமிடுவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சாபமிடட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழி, சஹாபாக்களை இவர்கள் சாபமிடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கின்றது என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே உம்முல் முஃமினீன் ஆயிஷா நாயகியை சாபமிடுகின்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கின்றது. எதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை இவர்கள் இவ்வாறு கேவலமாக அசிங்கமாக எங்கிருந்து தகவலை எடுத்தார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடைபெற்றதொரு ஒரு குற்றச்சாட்டு இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை அது முஷ்ரிக்கின்களினால் முனாஃபிக்கின்களினால் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மீது சுமத்தாட்டப்பட்ட பொய்யான அந்த பிழையான மோசமான அந்த முனாஃபிக்கின்களுடைய செய்தியை மீண்டும் இவர்கள் இவர்களுடைய பாசையில் பேசி வருகின்றார்கள். அந்த முனாஃபிக்கின்களுடைய தகவலைத்தான் இவர்கள் மீள் பரிசீலனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனைத்தான் அவர்கள் மீள் பிரசுரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இவர்கள் யூதர்களினால் சொல்லப்பட்டவர்கள், யூதர்களினால் உருவாக்கப்பட்டவர்கள். அதனால் அந்த அவர்களோடு தொடர்புடைய, அவர்களோடு சகவாசம் வைத்துக் கொண்ட அமைப்புகள், குழுக்களுடைய கருத்துக்களை தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் சமூகத்திலே சொல்லி வருவதற்கு முற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா இப்படியான அசிங்கமான கேவலமான அல்லாஹ் ரசூலுடைய சாபத்தை பெற்றுக்கொண்ட இந்த அமைப்புகளிலிருந்து எங்களையும் எங்களுடைய நாட்டவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கொள்வதுடன், மனவேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், மிகவும் ஒரு பாரதூரமான விடயம் என்னவென்றால், எந்த அமைப்புக்கு எதிராக ஷியாக்கள் உருவாக்கப்பட்டதோ, எந்த குழுக்களுக்கு எந்த அமைப்புக்கு விரோதமாக ஷியாக்கள் அமைக்கப்பட்டதோ அந்த குழுவை, அதாவது அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர்களை பார்த்து இன்றுள்ள ஷியாக்களை எதிர்க்கின்றவர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றவர்களும் சேர்ந்து ஷியாக்களை விமர்சிக்கின்றவர்கள் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற அமைப்புகளும் இஸ்லாமிய தாவா குழுக்களும் இணைந்து கொண்டு, விசேடமாக நாங்கள் நேற்று சொன்ன பெயர்களை எல்லாம் இவ்விடத்தில் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அந்த குழுக்களும் இணைந்து கொண்டு அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர்களை ஷியாக்கள் என்று சொல்ல முற்படுகின்றார்கள். அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர் ஷியாக்கள் என்று கூறி அவர்களை ஒதுக்கிவிட முற்படுகின்றார்கள். இது ஒரு பாரதூரமான விடயம், இது ஒரு மிகவும் மனவருந்தத்தக்க ஒரு காரியம். எனவே புத்திஜீவிகளே, உலமாக்களே, அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்களுக்கு எதிராக உருவானவர்கள் ஷியாக்கள். பின்னர் எப்படி அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்கள் ஷியாக்களாக மாறலாம்? பின்னர் எப்படி அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்கள் ஷியாக்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கலாம்? பின்னர் எப்படி அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினர்கள் ஷியாக்களுடைய விடயங்களை செய்வதாக கூற
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. eravur youth network என்ற இந்த குழுமத்திலே ஷியாக்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக அவர்களை பற்றி உண்டான தகவல்கள், கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஷியாக்களை பற்றி உண்டான சில தகவல்களை ஆணித்தரமாக விளங்கக்கூடிய அளவில் மௌலவி மஃபாயிஸ் முஸ்தபி அவர்களும் மௌலவி அல் உஸ்தாத் பஷீர் ரப்பானி ஹசரத் அவர்களும் தெளிவாகவே பேசியிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஷியாக்கள் என்பவர்கள் இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்கள், அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்ற பல தகவல்களை எல்லாம் நாம் அறிந்தோம்.
குறிப்பாக வழிகட்ட இஸ்லாமியர்கள் என்ற பெயரிலே ஷியா முஸ்லிம் என்று அறிமுகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காபிர்கள் இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்ட வெளியேறிய இந்த கயவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறை கண்டது, அவர்களை வசை பாடியது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நரகத்திற்கு தகுதி உடையவர்கள், நவுது பில்லா நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் போன்ற விஷமத்தனமான கருத்துக்களையும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் இந்த ஷியாக்கள். சஹாபாக்களினுடைய விடயத்திலே ஹதரத் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்களை எல்லாம் வசைபாடி அவர்களுக்கு லானத்து செய்யக்கூடிய அளவிற்கு இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் என்றால், சஹாபாக்களை எல்லாம் வசைபாடி குறை கண்டு துணிந்திருக்கிறார்கள் என்றால், பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் திட்டாதீர்கள் என்று எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை நாம் பார்க்கிறோம். அதே சந்தர்ப்பத்திலே சஹாபாக்களை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பொருந்தி இருக்கிறான், அவனுடைய திருப்திக்கு உட்படுத்தி இருக்கிறான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்பதை நாம் திருக்குர்ஆனிலே பார்க்கிறோம். ஒவ்வொரு சஹாபாக்களினுடைய குறிப்பிட்ட பெயர்களை சொல்லி எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களெல்லாம் சொர்க்கவாதிகள் என்று பட்டோலை கொடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சஹாபாக்களை பார்த்து நரகவாதி என்றும் லானத்து செய்தும் அந்த சஹாபாக்களை குறை கண்டும் சஹாபாக்களுக்கு திட்டியும் கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்ட ஷியா காபிர்களை நாம் எப்படி அவர்களை ஓர் இஸ்லாமிய அமைப்பாக, அவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு ஒரு கௌரவத்தையும் கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் எப்படி நாம் அவர்களை வரவேற்பது?
மன் அராத அன் யன்துர இலா அதீகின் மினன்னார் ஃபல்யன்துர் இலா அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நரகத்தை விட்டும் விடுதலை செய்யப்பட்ட ஒருவரை நீங்கள் பார்க்க விரும்பினால் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூபக்கரை பாருங்கள் என்று எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், சித்தீக்குல் அக்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு லஅனஹுல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நஊது பில்லாஹ் சும்ம நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று லஅனத்து செய்து எழுதி வைத்திருக்கிறார்கள் அவர்களுடைய நூல்களிலே. அதை ஸ்கிரீன்ஷாட் நான் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ மேலே இரண்டு ஸ்கிரீன்ஷாட்டுடைய கிதாபினுடைய அந்த வடிவம் உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். ஒன்று அல் அர்பஈன ஃபி இமாமத்தில் அஇம்மத்தி தாஹிரீன் அப்படிங்கிற ஒரு கிதாபு. இது ஷியாக்களினுடைய ஒரு நூல், இஸ்னாஷரியாக்களினுடைய பிரிவை சார்ந்தவர்களினுடைய ஒரு நூல் தான் இது. அல் அர்பஈன் ஃபி இமாமத்தில் அஇம்மத்தி தாஹிரீன் அப்படிங்கிற அந்த நூல்ல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நரகத்திற்கு தகுதியானவர்கள், நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அப்படி நரகத்திற்கு தகுதியானவர்கள் என்று எழுதி வைத்து இதுதான் அவர்களுடைய அகீதா, கொள்கை, கோட்பாடு என்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன்களில் இடம்பெற்றவர்கள் அல்லவா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சிறப்புகளை சொன்னால் எவ்வளவோ இருக்கிறதல்லவா? பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மிக அன்புக்கும் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஒரு ஃபகீஹாக, ஒரு முஃப்தியாக, மார்க்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய, ஏறத்தாழ ஹதீஸை அறிவித்த வகையிலே கிட்டத்தட்ட இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய 2200 சொச்ச ஹதீசுகளை அறிவித்திருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கேவலமாக, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகத்திற்கு தகுதியானவர் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், அந்த சஹாபிய பெண்மணியை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய மனைவியாகிய நம்முடைய உம்மஹாத்துல் மூமினீன் என்று நாம் சொல்லக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், இவர்களை நாம் எப்படி முஸ்லிம்கள் என்று சொல்லுவதும், இவர்களுக்கு நாம் எப்படி கௌரவ மரியாதை கொடுப்பதும், இஸ்லாமிய சகோதரர்கள் என்று அவர்களை போற்றி புகழ்வதும் எந்த அடிப்படையில் இது நியாயமான கருத்தாக இருக்கும்?
எனவே ஷியாக்கள் என்பவர்கள் கொடிய விரோதிகள், விஷமிகள், இஸ்லாத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டக்காரர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சஹாபாக்களை அவர்கள் விமர்சிக்கவில்லை, சஹாபாக்களை பற்றி எழுதவில்லை, அது அவதூறான கருத்துக்கள் என்ற கருத்துக்களை கூட ஷியாக்களினால் எழுதப்படுகிறது. இன்று நாம் பேஸ்புக்குகளில் கூட நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு கருத்தை நாங்கள் சொல்லவில்லை, நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் ஹிலாபத்திற்கு முதல் இடத்தை வகிக்கக்கூடியவர்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற அந்த கருத்தை தான் நாம் போதிக்கிறோம் என்ற மழுப்பலான கருத்துக்களை இன்று நாம் எழுதுவதை பார்க்கிறோம். பேஸ்புக்கோடாக அந்த முகநூல் வலைத்தளங்களிலே நாம் எழுதியதை பார்க்கிறோம். என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கேவலமாக சித்தரித்து அவர்கள் வேதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்ற கருத்துக்களை எழுதப்பட்டிருக்கிறது என்றால் நாம் ஆதாரமாக கொடுத்திருக்கக்கூடிய நூல் சுன்னத்துல் ஜமாஅத்தை உடையவர்களினுடைய நூல் தானா அல்லது ஷியாக்களினுடைய நூலா என்றால் அவர்களினுடைய கிரந்தங்களிலேயே எழுதப்பட்டிருப்பதைத்தான் நாம் காட்டுகிறோம். வேறு ஹதீஸ் துறையிலே மிக பிரபல்யம் சித்தி பெற்ற இமாம்களினுடைய கருத்துக்களோ, புகாரி முஸ்லிம் போன்ற இமாம்களினுடைய ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய கருத்துக்களோ, அல்லது சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய உலமாக்களினால் பேசப்படக்கூடிய முன்னோர்களினுடைய நம்முடைய மூத்த உலமாக்களோ அவர்களுடைய கருத்துக்களோ அல்ல. மாறாக ஷியாக்களினால் அவர்களினுடைய கொள்கையை சார்ந்த அவர்களினுடைய மதத்தை சார்ந்தவர்களினுடைய நூல்களில் இருந்துதான் நாம் காண்பிக்கிறோம் என்றால் அவர்கள் நாங்கள் அப்படி விமர்சிக்கவில்லை, பாதுகாக்க வேண்டும், அப்படி நாம் சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த நூலை அவர்கள் எரிப்பதற்கு தயாரா? அல் அர்பாயின ஃபி இமாமத்தில் ஐம்மத்து தாஹிரீன் என்ற அந்த நூலுக்கும் எமக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை சொல்லுவதற்கு அவர்கள் தயாரா? அல் அர்பாயின ஃபி இமாமத்தில் ஐம்மத்து தாஹிரீன் என்ற அந்த நூலிலே அந்த விடயத்தை எழுதி வைத்துள்ளார்கள். இரண்டாவது பக்கமாக ஒரு பிரதியை கொடுத்திருக்கிறேன் பாருங்கள். ஹியானத்து ஆயிஷா பைனல் இஸ்திஹாலா வல் வாக்கியா.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மோசடி செய்தார்கள் என்ற கருத்துக்களை இந்த நூலிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்ன ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று நாம் மனப்பூர்வமாக பொருந்தி சொல்கிறோம். அவர்கள் எழுதுகிறார்கள், நாம் அந்த வார்த்தையை கூட வாசிப்பதற்கோ சொல்லுவதற்கோ நாம் முன் வரவில்லை என்றாலும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவு அதை நம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாவு மொழிவதற்கு முன்வரவில்லை. ஆனால் இந்த காபிர்களினால், இந்த விஷமிகளினால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நம் சமுதாய மக்களிடத்திலே சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் தான் அந்த வார்த்தைகளை நாம் சொல்கிறோம், வாசித்து சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஹாயினத்துல் ரசூலில் ஆலம் ஃபி அகீதத்திஹி. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அகீதாவிலே கூட மோசடி செய்திருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார். நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அகீதாவிலே, கொள்கையிலே, அந்த நடைமுறையிலே, நம்பிக்கை சார்ந்த விடயத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மோசம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள் என்றால் இவர்களை நாம் இஸ்லாமியர்களாக பார்க்க முடியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எவ்வளவு சிறப்பு மிக்க உயர்ந்தவர்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே இப்படிப்பட்ட அந்த விஷமிகளினுடைய கருத்துக்களை அவர்களுடைய நூலிலே தான் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே நூலிலே அடுத்ததாக வஹாயினத்துல்லஹு ஃபீ ஃபிராசிஹி என்று எழுதியிருக்கிறார்கள். எனவே அதற்கு நான் அர்த்தம் சொல்ல விரும்பவில்லை. வஹாயினத்துல்லஹு ஃபீ ஃபராசி என்ற அந்த வார்த்தைக்கு நான் அர்த்தம் சொல்ல விரும்பவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவுகள் சொல்லுவதற்கு நம்முடைய உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மோசடி செய்திருக்கிறார்கள் என்றால், வாழ்க்கையிலேயும் மோசடிகள் செய்து பல அகீதாவிலும் மோசடிகள் செய்திருக்கிறார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், எனவே இப்படியெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்களை நாம் முஸ்லிம் என்று சொல்ல வேண்டுமாம், அவர்களுக்கு கௌரவ மரியாதை கொடுக்க வேண்டுமாம், மனித நேயம் பார்க்க வேண்டுமாம், சகோதரத்துவம் பார்க்க வேண்டுமாம். அது ஒரு பொழுது நம்மிடத்தில் நடக்காது. என்னடா பார்க்கிறோம், வாட்ஸ்அப் குழுமங்களிலே நாம் விவாதங்கள் நடத்தி இருக்கிறோம், ஷியாக்களோடு நாம் விவாதம் செய்திருக்கிறோம், முஹைபுர் ரசூல் என்ற ஒரு இணையதளத்திலே நாம் பேசியிருக்கிறோம், ஷியா சுன்னி புரிந்துணர்வு என்ற ஒரு குழுமத்திலே பேசியிருக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற அந்த குடும்பத்திலே ஆரம்பத்திலே நாம் பேசியிருக்கிறோம். இந்த ஷியாக்களுக்கு விவாதத்தினுடைய அந்த ஆரம்ப தொனியிலே அவர்களை கௌரவமாக மரியாதையாக அவர்களை கம்பீரத்துடன் அவர்களை அழைக்க வேண்டுமாம், சகோதரர் என்று சொல்ல வேண்டுமாம், இஸ்லாமிய சகோதரர் என்று சொல்ல வேண்டுமாம். எனவே அதை ஒரு பொழுதுமே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் ஷியாக்களை காபிர்கள் என்றுதான் அந்த விவாத தளங்களிலே அழைத்து வந்ததும், நான் சகோதரர்கள் என்று சொல்லுவதற்கோ இஸ்லாமியர் என்று சொல்லுவதற்கோ மனித நேயத்தின் அடிப்படையில் இதுவும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஓர் படைப்பினம் என்ற அந்த அடிப்படையை கூட நாம் எண்ணவில்லை என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி இப்படி கேவலமாக சித்தரித்து இருக்கக்கூடிய இந்த கயவர்களை நாம் ஒரு பொழுதும் சகோதரத்துவத்தை உடையவர்களாக நாம் பார்க்க முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்திலே, இஸ்லாமிய ஷரியத்திலே இந்த இஸ்லாத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று கிளம்பிய ஒரு சதிகார கும்பல், எந்த சஹாபாக்களை, எந்த சஹாபிய பெண்மணிகளை போற்றி புகழ்ந்து சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் என்று எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலே இருந்து பொன்மொழிகள் வெளியானதோ அந்த சஹாபாக்களை பற்றி இவர்கள் நரகத்திற்கு தகுதியானவர்கள் என்று சித்தரிக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார்?
இவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு இவர்கள் நன்மாராயம் கூறப்பட்ட ஓர் சமுதாயமா? இவர்கள் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்கள் என்று இவர்களுக்கு பட்டோலை கொடுக்கப்பட்டுள்ளதா? அந்த சஹாபாக்களுக்கு பட்டோலை கொடுக்கப்பட்டது, நன்மாராயம் கூறப்பட்டது, இவர்கள் சொர்க்கம் சொர்க்கம் என்று. நாம் கூட நாம் சொர்க்கத்திற்கு தகுதி என்று நம்மால் சொல்ல முடியுமா? எனவே சிந்தனை செய்ய வேண்டும். இது குறிப்பாக இந்த இரண்டு விடயத்தை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி உண்டான அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அவர்களினுடைய நூல்களில் இருந்தே நான் தந்திருக்கிறேன். இன்னும் இன்ஷா அல்லாஹ் நிறையவே உண்டு, நூற்றுக்கணக்கான கிதாபுகள் உண்டு அவர்களினுடைய வண்டவாளங்கள். அதையும் இன்ஷா அல்லாஹ் நான் கொடுக்கிறேன். மேலே பேசும் பொழுது ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அவர்களுடைய ஒரு நூலிலே ஒரு இடத்திலே சபித்திருக்கிறார்கள், லானத்து செய்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். அதை உங்கள் கண் பார்வைக்கு இதோ தந்திருக்கிறேன். பிஹாருல் அன்வார், பிஹாருல் அன்வார் என்ற அந்த நூலிலே ஹதரத் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய பெயர் வரும் பொழுது அங்கே சாபத்திற்குரிய அந்த வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார்கள். என்றால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் என்று, சொர்க்கவாசி என்று எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் பட்டோலை கொடுக்கப்பட்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காக்க வேண்டும், அவர்களினுடைய தூக்கம் கூட கலைந்துவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணத்தை மனதில் கொண்டு தங்களையே அழிப்பதற்கு கூட முனைந்த அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தினுடைய அந்த பயணத்திலே நாம் அந்த வரலாறுகளை பார்க்கலாக. காரே சௌர் குகையிலே நடந்த அந்த விடயத்தை பார்க்கும் பொழுது அந்த பாம்பு தீண்டிய அந்த வரலாறுகளை கூட நாம் பார்க்கிறோம். என்றால் அப்படிப்பட்ட தியாக செம்மல்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்களை எல்லாம் இவர்கள் சபித்தும் லானத்து செய்தும் எழுதியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நூல்களிலே இவர்களை நாம் இஸ்லாமியர்களாக ஒரு பொழுதுமே கணிக்க முடியாது. இஸ்லாத்தை விட்டும் இவர்கள் அப்பாற்பட்டவர்கள்.
நரகத்தை விட்டும் விடுதலை செய்யப்பட்ட ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் பாருங்கள் என்று எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழியை மேலே நான் சொல்லி காட்டினேன். எனவே இந்த ஷியாக்கள் என்பவர்கள் இஸ்லாமிய விரோதிகள், இஸ்லாத்திற்கு பங்கம் விளைவிப்பதற்கென்று உருவாக்கப்பட்ட ஓர் யகூதி நசராணிகள், விஷமிகள். எனவே இவர்களுடைய அந்த நச்சு கருத்துக்களிற்கு ஆளாகாமல் நாம் நம்மை பாதுகாத்து இந்த ஷியாக்களை புடுங்கி எறிவதற்கு என்ன வழிவகைகள் செய்ய முடியுமோ அதிலே நாம் என்ன செய்யலாம், ஈடுபடுவதற்குண்டான வழிவகைகளை நாம் தேட வேண்டும்.